கியூபா நாட்டின் முன்னாள் அதிபரும் அந்நாட்டின் மக்கள் தலைவராக இருந்த ஃபிடல் காஸ்ட்ரோ காலமானார். அவரது மறைவுக்கு அனைத்து நாட்டு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர். கியூபா தலைநகர் ஹவானாவில் வசித்து வந்த முன்னாள் அதிபர் ஃபிடல் காஸ்ட்ரோ உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவரது மறைவு செய்தியை அவரது சகோதரரும் கியூபா அதிபருமான ராவுல் காஸ்ட்ரோ அரசு தொலைக்காட்சி வாயிலாக அறிவித்தார்.
Con profundo dolor comparezco para informar a nuestro pueblo, a los amigos de nuestra América y del mundo, que hoy, veinticinco de noviembre del dos mil dieciséis, a las diez y veintinueve horas de la noche, falleció el comandante en jefe de la Revolución Cubana, Fidel Castro Ruz.
உலகின் மாபெரும் கம்யூனிச தலைவராக திகழ்ந்த காஸ்ட்ரோவின் மறைவுக்கு உலகம் முழுவதும் உள்ள தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்திய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் இந்தியாவின் உற்ற நண்பரை இழந்து வாடுவதாக தெரிவித்துள்ளார். இதேபோல் பிரதமர் மோடி தனது டுவிட்டரில் இருபதாம் நூற்றாண்டின் தனித்துவ தலைவரான ஃபிடல் காஸ்ட்ரோவை இழந்து வாடும் கியூபா நாட்டு மக்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய மக்களின் இதயங்களில் ஃபிடல் காஸ்ட்ரோ என்றும் உயிர்ப்புடன் இருப்பார் என காங்கிரஸ் இடதுசாரி தலைவர்களும் காஸ்ட்ரோ மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஃபிடல் காஸ்ட்ரோவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன், ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து கடைசி வரை போராடியவர் காஸ்ட்ரோ என புகழாரம் சூட்டினார்.
இன்று கியூப தேசத்தின் முன்னாள் அதிபர் ஃபிடல் காஸ்ட்ரோ தமது தொண்ணூறாவது அகவையில் காலமாகியிருக்கிறார். அந்த மாவீரருக்கு விடுதலை சிறுத்தைகளின் செம்மாந்த புரட்சிகர வணக்கத்தை செலுத்துகிறோம். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் ஒரு மாபெரும் அச்சுறுத்தலாக விளங்கியவர், அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் பிடரியை மிதித்தவர் ஃபிடல் காஸ்ட்ரோ, சேகுவேராவின் நெருங்கிய தோழர். அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் கடைசி அச்சுறுத்தல் ஃபிடல் காஸ்ட்ரோ எனலாம். ஒரு சுண்டைக்காய் நாடு, உலக வரைபடத்தில் ஒரு புள்ளியாய் தோன்றும் கியூப தேசம், உலகத்தையே தன் காலடியில் கொண்டு வர வேண்டும் என்று வெறிபிடித்து ஆளுமை செலுத்தி கொண்டிருக்கிற அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை வீழ்த்தி காட்டிய பெருமைக்குரியவர், பணியைச் செய்த பெருமைக்குரியவர் ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள்.
அவருடைய இழப்பு ஏகாதிபத்திய எதிர்ப்பு சக்திகள் அனைவருக்குமான இழப்பு. உலகம் முழுவதும் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று போராடுகிற ஜனநாயக சக்திகளுக்கு ஏற்பட்டிருக்கிற பெரும் இழப்பு. அவருக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.
இதேபோல் தமிழக அரசியல் தலைவர்களும் காஸ்ட்ரோவின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர்.
கேஸ்ட்ரோ சேகர் தலைமையில் ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கியூபாவில் ஆட்சியை பிடித்து அதிகாரத்துக்கு வந்தது. அடுத்து தொடர்ந்து ஐம்பது ஆண்டு காலமாக ஒரு பின்தங்கிய கியூபாவில் சோசலிச பொருளாதாரத்தை நிர்மாணிப்பதற்கு கியூப கம்யூனிஸ்ட் கட்சியும் ஃபிடல் கேஸ்ட்ரோ சேகரும் அர்ப்பணிப்போடு பணி பணிகளை செய்தார்கள்.
காஸ்ட்ரோ மறைவுக்கு ஒன்பது நாட்கள் துக்கம் கடைபிடிக்கப்படும் என்றும் அறிவித்துள்ள கியூபா அரசு டிசம்பர் நான்காம் தேதி காஸ்ட்ரோ உடல் அடக்கம் செய்யப்படும் என்று அறிவித்துள்ளது.